அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் பிரதோஷ தினத்தில் நற்கதி அளிக்கும் நந்தி வழிபாடு பத்தி தான் பார்க்க போறோம். மனதார வழிபட்டு மகத்தான பலன்களை பெறுவோமாக. பிரதோஷம் தினத்தில சிவபெருமானை வழிபட மிக உகந்த நாள் அப்படின்னு சொல்றாங்க. அதோட நந்தி பகவானையும் வழிபட மிகச்சிறந்த நாளுங்க. பிரதோஷ காலத்தின் போது சிவபெருமானுடன் நந்தீஸ்வரரையும் வழிபட்டா வாழ்க்கையில அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நந்தி பகவான் சிவபெருமானின் வாகனம் ஆவார். கைலாய உலகின் வாயிற்காவலனாக விளங்குகிறார். இவர் அனுமதி பெறாம ஈசனுடைய இடங்களுக்குள்ள யாராலையுமே போக முடியாது. அதனாலதான் முக்கிய சம்பவங்கள் அப்போ யாராவது நம்மை தடுத்தா என்ன இவன் நந்தி மாதிரி தடுக்கிறான் அப்படின்னு சொல்ற வழக்கமும் ஏற்பட்டது. நந்தி தேவர் வழிபாடு எப்படி பண்ணணும்னா, அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைந்தப்போ வாசுகி பாம்பு வெளியிட்ட விஷத்தை உண்ட சிவபெருமான் நந்தியோட இரு கொம்புகளுக்கிடையே நடனமாடி விஷத்தின் வெம்மையை தணித்து கொண்டாராம். அதைத்தான் பிரதோஷ நாளாக வணங்கிட்டு வரும். நந்தி தேவர் தூயவன், சைலாதி, மிருதங்க வாத்திய பிரியன், சிவப்பிரியன், தருணாகரமூர்த்தி, வீரமூர்த்தி, தனப்பிரியன், கனகப்பிரியன் என பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுறாரு. பிரதோஷ பூஜையில நந்திக்கு தான் முதல் அபிஷேகம் நடைபெறும். இந்த தினத்துல நந்தி பகவானின் இரண்டு கொம்புகளுக்கு நடுவுல இறைவனை தரிசிக்கணும். கருவறைக்கு பக்கத்துல இருக்கிற நந்தியோட குறுக்க போறதும் வீழ்ந்து வணங்குவதும் கூடாது. பிரதோஷ பூஜையில நந்தி பகவானை வழிபட்டா சகல தெய்வங்களையும் வழிபட்டதற்கு ஒப்பாகும். நந்தி பகவானை பிரதோஷ நாளில் வழிபடுவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன தெரியுமா சொந்தங்களே? நந்தி பகவானை 3 முறை பிரதர்ஷனம் செய்தால் எண்ணிய காரியம் நிறைவேறும். நந்தி பகவானை 5 முறை பிரதர்ஷனம் செய்தால் ஜெயம் உண்டாகும். 7 முறை பிரதர்ஷனம் செய்தால் துர்குணங்கள் நீங்கி சற்குணங்கள் உண்டாகும். 9 முறை பிரதர்ஷனம் செய்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். 11 முறை பிரதட்சணம் செய்தால் ஆயுள் விருத்தி உண்டாகும். 13 முறை பிரதட்சணம் செய்தால் ஆயுள் விருத்தி உண்டாகும். 13 முறை பிரதட்சணம் செய்தால் பிரார்த்தனைகள் நிறைவேறும். 15 முறை பிரதட்சணம் செய்தால் செல்வம் பெருகும். நந்தி பகவானை 17 முறை பிரதட்சணம் செய்தால் தன விருத்தி உண்டாகும். 108 முறை பிரதட்சணம் செய்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். நந்தி பகவானை 1008 முறை பிரதட்சணம் செய்தால் ஒரு வருட தீட்சை பெற்ற பலன் கிடைக்குமா? என்ன சொந்தங்களே, பிரதோஷ தினத்தில் நந்தி வழிபாட்டை மேற்கொள்ள நீங்க தயாரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னைக்கு பிரதோஷம் வருதோ அன்னைக்கு நீங்க நந்தி வழிபாட்டை மறக்காம மேற்கொள்வீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களில். நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.